கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நம்மை மீட்டு ரட்சித்து விடுவிக்கிற கர்த்தர் எல்லா சிக்கல்லேருந்து. ஓசியா எழுதின புஸ்தகம் பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம், அவர்களை நான் பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி மீட்பேன், அவர்களை மரணத்துக்கு நீங்களாக்கி விடுவிப்பேன். மரணமே உன் வாதைகள் எங்கே? பாதாளமே உன் சங்காரம் எங்கே? மனமாறுதலின் கண்களுக்கு மறைவானதா இருக்கும். அதாவது பாதாளத்தின் வல்லமைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிற கர்த்தர், மரணத்துக்கு நீங்களாக்குகிறவர். இதுல நிறைய இருக்கு, நமக்கு தெரியும். அக்கினி சூளைக்குள்ள கொண்டு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போட்டாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இங்க ஏழு மடங்கு அதிகமாக அதனுடைய அக்கினி உக்கிரகம் இருக்கு. ஆனா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, இந்த தேவன் என்னை விடுவிக்காட்டாலும் இதை நான் செய்ய மாட்டேன், நான் இந்த உலகத்துல க என்னை கொன்று போட்டா கூட இதை நான் செய்ய மாட்டேன். அந்த வைராக்கியம் கர்த்தரோடு இருந்ததால் தீச்சூளைக்குள்ள ஏழு மடங்கு அக்கினிக்குள்ள நாலாவது கர்த்தரே வருகிறார். நான் சொல்றேன், அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியத்தோடு இருக்கிற அன்பான தெய்வ பிள்ளையே, உங்களால ஒரு உங்களை ஒருத்தாலையும் அசைக்கவே முடியாது. உங்களை கர்த்தர் கரங்களை தூக்கிட்டார். தானியேலை சிங்கக்கபியில பத்திரத்துல கையெழுத்து போட்ட பிறகு தெரிந்துமே அவன் கர்த்தரை விட இல்லை. தெரியும் நமக்கு விரோதமாய் போராட்டம் இருக்குன்னு, ஆனாலும் கர்த்தரை விடாமல் நீங்கள் பற்றி கொள்ளுவதால் சிங்கக்கபிலிருந்து தூக்கிவிட்ட கர்த்தர் மரணத்தை சந்திக்க ஏதுவாய் இருந்த பேதுரு, நமக்கு தெரியும், அப்போஸ்தலர் நடபடிகள் பன்னெண்டாவது அதிகாரத்துல சொல்லியிருக்கோம், யாக்கோபை அவன் கொலை செய்வது யூதர்களுக்கு பிரியமா இருந்தது போல பேதுருவை கொலை செய்ய எத்தனித்த போது மரணத்துக்கு நாள் குறிச்சிட்டாங்க. முந்தின நாள் ராத்திரி கர்த்தர் வந்தார், தட்டினார், தூக்கி வெளியே கொண்டு விட்டுட்டு போயிட்டார். அப்ப எவ்வளவு நல்ல கர்த்தர், உங்களையும் இப்படி எல்லா இக்கட்டுக்கும் விலக்கி மீட்டு காத்து கொள்ளுகிற கர்த்தர். அதே போல மரணத்தை சந்தித்து நாயினூர் விதவைய மகனை தொட்டு எழுப்பி கையில கொடுத்தார். இப்ப எவ்வளவு நல்ல கர்த்தர். லாசருவே வெளியே வான்னு சொன்னார்ல. நான் சொல்றேன், மரணத்தின் கோர பிடிக்குள்ள மருத்துவமனையில் இருக்கிறீங்களா, அல்லது உங்க சரீரத்துல எந்த பகுதி பழுதடைந்திருக்கிறதுன்னு பாருங்க. அந்த பழுதானதை கர்த்தர் சீர்படுத்தி அதுக்குள்ள அவருடைய வல்லமையை கொடுத்து அவருடைய ரட்சிப்பை கொடுத்து அந்த ஸ்திரீ வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டவள் வல்லமை கண்டது போல நான் சொல்றேன், இன்று இப்போ இந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு வல்லமை வரும்.
வல்லமை கர்த்தர் கொடுக்கிறார். உங்க சரீர சுகம் வரும். உங்களுடைய மரணத்தின் உங்களை குற்றவாளி கூண்டில் கொண்டு நிறுத்தி இருந்தாலும் யோசேப்பை விடுவித்த கர்த்தர் உங்களை விடுவிக்க நல்ல கர்த்தரா இருந்து இந்த நாள் நல்ல நாளுங்க. உங்களுக்கு எல்லா விடுதலையின் நாளா இருக்கும். நீங்க போற இடமெல்லாம் ஜெயமாய் மாறும். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளிற்காய் ஜெபிக்கிறோம். இந்த பாலா பாலா பாதாளத்தின் பிடிக்குள்ள மரணத்தின் எல்லைக்குள்ள இருந்தாலும் அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியே கொண்டு வர கர்த்தர், சுகத்தை கொடுக்கிற கர்த்தர், பிரச்சனையிலிருந்து விடுவிக்கிற கர்த்தர். மனுஷன் நாள் குறிக்கலாம், கர்த்தர் ஆண்டவரே அவங்களுக்கு முன்னால தலை நிமிர்ந்த பண்ண நிக்க பண்ணுகிற கர்த்தர் ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.